கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாதவன் வானம் ஏறி வைகுண்டம் போக ஆசைப்பட்டானான். ஒரு விஷயத்தில் ஏமாந்தவன் குறைஞ்சபட்சம் நம்ம எப்படி ஏமாந்தோம் அப்படின்னா தெரிஞ்சுக்க வேணாமா? அதுவும் இல்லாமல் இன்னும் எப்படி எப்படிலாம் ஏமாற போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்க வேணாமா? அதனால் ஓட்டு போட்டு ஏமாந்த உங்களுக்கு தான் இந்த வீடியோ. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் செந்தில், இது TAMIL KOODARAM.
இதெல்லாம் அந்த பெருமையா? கடமை, ஒவ்வொருத்தருடைய கடமை.
முதல்ல ஒரு உதாரணத்துக்கு ஒரே ஒரு நிறுவனத்தை மட்டும் எடுத்துக்கோமே. 500 கோடி முதலீட்டில் ஒரு நிறுவனம் சென்னையில் ஒரு தொழிற்சாலை ஆரம்பிக்க போகிறாங்க. இதுக்கு 500 பேருக்கு வேலைவாய்ப்பு கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம கேள்வி என்னென்னா, 500 பேரும் நம்ம தமிழ்நாட்டுக்காரங்களாக இருப்பாங்களா? நீங்கள் உடனே யாராக இருந்தால் என்னப்பா ஏப்பா இப்படி பிரித்து பேசுகிற அப்படின்னு நீங்கள் பேசலாம். முதல்ல நான் என் வீட்டில் நிம்மதியாக சாப்பிட்டு இருந்தால் தான் அடுத்தவனுக்கு நான் உதவி செய்ய முடியும். நானே பிச்சை எடுத்துகிட்டு இருக்கும்போது அடுத்தவனுக்கு எப்படி உதவி செய்ய முடியும்? அடுத்தது அந்த முதலாளி யார்? வெளிநாட்டுக்காரன். அவர் 500 கோடி போட்டு முதலீடு பண்ணுறாரு. 500 கோடி ஒரு வருஷத்துக்கு சம்பாதிக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அவர் வந்து 500 கோடி எங்கே எடுத்துகிட்டு போவார்? அவரோட நாட்டுக்கு தான் எடுத்துகிட்டு போவார். அப்போது நமக்கு லாபமாக நஷ்டமா? கண்டிப்பாக இது நஷ்டம்தான். நான் ஒரு நிறுவனத்துக்கு போனேன், உண்மையிலே சொல்கிறேன், ஒரு நிறுவனத்துக்கு போனேன். 600 பேர் வேலை செய்கிறாங்க. கிட்டத்தட்ட பாதிக்கு பாதி பேர் வேற்றுமொழிக்காரனாக இருக்கான். அவனுக்கு பாதி பேருக்கு சரியாக தமிழே தெரியல. சரிப்பா, வெளிநாடு முதலீடு வெளிநாடு முதலீடு எடுத்து வரீங்க. வெளிநாடு முதலீடு எடுத்துகிட்டு வந்து இத்தனை வருஷம் இந்த திராவிட ஆட்சியில் என்னதான்ப்பா தமிழ்நாட்டை முன்னேற்றிருக்கீங்க? இப்போ கூட நீங்கள் பொங்கலுக்கு கரும்பும் வெல்லமும் கொடுக்கலன்னா அவன் பொங்கல் பண்டிகை கொண்டாட முடியாத நிலையில தானே வச்சுருக்கீங்க. இலவச பேருந்து வசதி கொடுக்கலன்னா பெண்கள்லாம் வந்து இன்றைக்கி வந்து சுலபமாக வேலைக்கு போக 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 முடியாத அளவில் தானே வச்சுருக்கீங்க. மாதம் 1000 ரூபா பெண்கள் தானே அவங்க வாழ முடியுங்கிற அளவுக்கு வச்சுருக்கீங்க. படிக்கிற பெண்களுக்கு 1000 ரூபா கொடுத்தா தானே அவங்க படிக்க முடியும்னு வச்சுருக்கீங்க. தாலி தங்கத்தில் கொடுத்தாதான் அவன் கல்யாணம் பண்ணுற நிலையில தானே வச்சுருக்கீங்க. இல்லையா அவன் நல்லா இருக்கானா? அப்போ எதுக்கு இதெல்லாம் கொடுக்குறீங்க? அப்போ இன்னும் மக்கள் வறுமையில் இருக்காங்க. நீங்கள் அப்புறம் இன்னொரு கேள்வி, ஏன் வர்றவங்க எல்லாருமே சென்னையிலேயே தொழிற்சாலை ஆரம்பிக்கிறாங்க? தமிழ்நாட்டில் வேறு இடமே இல்லையா? ஏற்கனவே சென்னை வீங்கி பெருத்து உப்பி வெடிக்கிற ஸ்டேஜில் இருக்குது. தாம்பரம் வரைக்கும் விரிஞ்சிச்சு, அப்புறமேல ஊரப்பாக்கம், அப்புறம் ஸ்ரீபெரும்புதூர், இப்போது அது போயிடுச்சு. காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வாலாஜாபாத்துன்னு வீங்கி போய்கிட்டே இருக்குது. எல்லாரும் வேலை வேணும்னா மறுபடியும் சென்னை தான் போகணுமா? மாநிலம் முழுமைக்கான ஒரு வளர்ச்சிக்கான ஒரு திட்டமே கிடையாதா? படித்து முடித்தானா அவன் சென்னை தான் போகணுமா? எந்த ஒரு பெரிய மருத்துவமனை வந்தாலும் சரி, ஒரு பெரிய திட்டம் போட்டாலும் சரி, ஒரு பெரிய கம்பெனி ஆரம்பித்தாலும் சரி, எல்லாமே சென்னை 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 தான். அதுவும் பார்த்தீங்கன்னா மாடல் எல்லாம் அமெரிக்கா மாடல், லண்டன் மாடல் தான். போன வாரம் இங்கிலாந்துலேருந்து ஒரு செய்தி வந்தது, ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. வேலை இல்லாத திண்டாட்டம் இருக்குது. ஆனால் கொரோனாவில் அதிகமான உயிர்களை பலி கொடுத்தது அமெரிக்கா தான். காரணம், அங்கே பொது சுகாதார அமைப்பே சுத்தமாக கிடையாது. அரசு மருத்துவமனைகள், அரசு மருத்துவமனை பெட்டு எதுவுமே அங்கே இல்லை.
மொத்தமாக எல்லாருக்கும் உடம்பு சரியாமல் போச்சுன்னா சாக வேண்டியதுதான். அமெரிக்காவின் முழு பொருளாதாரமும் பெரிய பணக்காரர்களுக்குரியது. பெரிய பணக்காரர்களாக வளர்ந்தா அரசாங்கத்துக்கு நிறைய வரி வரும், அரசாங்கத்துக்கு கஜானா ரொம்ப, அரசாங்கம் நிறைய ஆயுதங்களை செய்யலாம், ஆயுதங்களை மற்ற நாடுகளுக்கு விற்கலாம். அப்போ அரசாங்கம் நல்லா இருக்கும், தொழிலதிபர் நல்லா இருப்பாங்க. இது வந்து நடுநிலையோடு இருக்கிற பொருளாதார நிபுணர்கள் எல்லாம் சொல்கிறது இதுதான். ஒரு மிகப்பெரிய அரண்மனையை கட்டி அல்லது ஒரு மிகப்பெரிய பில்டிங்கை கட்டி, பார்த்தீங்களா அவ்வளோ பெரிய பில்டிங் கட்டிட்டோம், இதுதான் வல்லரசுன்னு சொல்லுவீங்க. ஆனால் அந்த பில்டிங்குக்கு கீழே ஏழைகளையும் அப்பாவிகளையும் பொருளாதாரத்தை நசிந்தவர்களையும் போட்டு கீழே போட்டு சாகடிச்சு அதை மேலே அஸ்திபாரம் போட்டு அதை மேலே தான் அந்த வல்லரசுங்கிற கட்டடத்தை கட்ட முடியும். ஆனால் உலகத்திலேயே ரொம்ப சந்தோஷமாக மக்கள் வாழ்கிற நாடு பின்லாந்து தான். உலகத்திலேயே மக்கள் வாழ்கிறதற்கு தகுதியான நாடு, தூய்மையான நாடு பார்த்திங்கன்னா ஸ்வீடன் தான். உங்களுக்கு ஒரு சிறந்த உதாரணம் சொல்கிறேன். ஏர்போர்ட்டு அல்லது விமானத்தையும் விமான நிலையத்தையும் எத்தனை எத்தனை ஏழைகள் பயன்படுத்துகிறாங்க, எத்தனை அடித்தட்டு மக்கள் பயன்படுத்துகிறாங்க, விவசாயிங்க தக்காளியையும் வெண்டைக்காயும் கத்திரிக்காயும் எத்தனை பேர் விமானத்தில் ஏற்றிட்டு போக போகிறாங்க, கீழ்த்தட்டு மக்களுக்கு எது எது வேணும், இன்னும் சாலை வசதிகள் எத்தனையோ இடங்கள்ல இல்லை, பேருந்து வசதிகள் எத்தனையோ இடங்கள் இல்லை, மின்சார வசதிகள் எத்தனையோ இடங்கள் இல்லை, ஏன் பள்ளிக்கூடத்தை சீரமைக்கிறது நம்மக்கிட்ட காசு இல்லை. அதுக்காக நம்ம வந்து கிட்டத்தட்ட பிச்சை எடுக்கிற சூழ்நிலையில் இருக்கிறோம். கேட்டால் நிதி இல்லை, நிதி இல்லை, நிதி இல்லைங்கிறாங்க. விவசாயம் இருக்குது, மீன் பிடிக்கிறது இருக்குது, நெசவு தொழில் இருக்குது. இவைகளை வந்து முன்னேற்றினா அந்த பகுதியில் இருக்கிற படித்தவர்களுக்கும் படிக்காதவர்களுக்கும் ஏராளமான வேலைவாய்ப்பு கிடைக்கும். வேலைவாய்ப்பு கிடைக்கிறதுனால அவங்களுடைய வாழ்க்கை முன்னேற்றம் வரும். அவன் சென்னை சென்னைன்னு ஓடி வர மாட்டான், வெளிநாடு வெளிநாடுன்னு போக மாட்டான். அவன் படிப்புக்கு தேவையானதை அவனே பார்த்துக்குவான், திருமணத்துக்கு தேவையானதை அவனே பார்த்துக்குவான், வீடு கட்டுறதை அவனே பார்த்துக்குவான். நீங்கள் இலவசம் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. எத்தனை பேருக்கு நீங்கள் வேலைவாய்ப்பு கொடுத்துருவீங்க? உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். என்னுடைய கிராமம் பெரிய ஏரி இருந்துச்சு. ஏரியை சுற்றிலும் ஒரு 1500 ஏக்கர் பக்கம் நிலம் இருந்துச்சு. கிட்ட எனக்கு தெரிஞ்சு எங்கள் பெரியவங்களாம் சொல்லியிருக்காங்க, 1960-70களெல்லாம் பார்த்தீங்கன்னா வருஷ வருஷம் அந்த ஏரி வந்து நிரம்பும். வருஷம் முழுக்க அந்த ஏரியில் இருக்கிற தண்ணியை பயன்படுத்தி விவசாயம் செய்வாங்க. கொண்டாட்டமாக இருக்கும். ஒரு ஊரே வந்து கொண்டாட்டமாக இருக்கும். அவங்க வந்து காது குத்து செய்வாங்க, விசேஷம் செய்வாங்க, கல்யாணம் செய்வாங்க, வீடு கட்டுவாங்க. எப்பயுமே வந்து எந்த குறையுமே இருக்கவே இருக்காது. ஆனால் 1970களுக்கு பிற்பாடு ஏரிக்கு தண்ணி வர்றது கொஞ்சம் கொஞ்சமாக நின்று போச்சு. 2 வருஷத்துக்கு ஒரு தடவை வந்துச்சு, 3 வருஷத்துக்கு ஒரு தடவை வந்துச்சு, 4 வருஷம் அப்படியே வந்து சுத்தமாக நின்னே போச்சு. கடைசியாக 20 வருஷம் 22 வருஷமாக அந்த ஏரிக்கு தண்ணியே வரலை. 1970களிலேயே வந்து அங்கே இருக்கிற இளைஞர்களை பார்த்து சொல்கிற விஷயம் என்னென்னா, நீ எங்களை மாதிரி வந்து மண்வெட்டி எடுத்து சேத்துல இருந்து அழிஞ்சு போயிடாத, படித்து எப்படியாவது பெரிய ஆளாகி மெட்ராஸுக்கு போயிரு, அங்கே போய் ஃபேன் கடியில் வேலை பாரு. ஏன்னா இங்கே விவசாயம் வந்து சரியாக இல்லை. விவசாயத்துக்கு நிதி ஒதுக்குவாங்க, உரத்துக்கு மானியம் கொடுப்பாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா நீ மறைமுகமாக வந்து நீ வந்து ஐடிஐ படி, நீ டிப்ளமோ படி, நீ இன்ஜினியர் ஆகு, நீ அந்த ஊரில் இருக்காத அப்படிங்கிற மாதிரியான ஒரு மறைமுகமான பரப்புரை செய்து செய்து கிட்டத்தட்ட 80, 70, 80, 90லாம் பார்த்தீங்கன்னா எங்கள் கிராமமே கிட்டத்தட்ட விரிச்சோடி போயிடுச்சு. இது எத்தனையோ எம்எல்ஏக்கள் வந்தாங்க, எத்தனையோ எம்பிக்கள் வந்தாங்க, யாருமே அந்த ஏரிக்கு தண்ணி வரணும், அந்த ஏரிக்கு தண்ணி வந்தால் அங்கே இருக்கிற அந்த 1000 1500 ஏக்கர் வந்து விவசாயம் நடக்கும் அப்படிங்கிறத பற்றி எந்த எம்எல்ஏ எம்பி யோசிக்கவே இல்லை. எல்லாம் திராவிட எம்எல்ஏ திராவிட எம்பிக்கள் தான். இவர்கள் வந்து இந்த தொழில்துறை கம்பெனி தொழில்துறை இப்படியே போய் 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 மொத்த விவசாயத்தையும் அழிச்சிட்டாங்க. நீங்கள் வந்து என்ன இவங்க விவசாயம் விவசாயம் தொங்கிட்டு இருக்குன்னு நீங்கள் நினைக்கலாம். விவசாயம் அங்கே இருக்கிற படிக்காத ஒரு பெரியம்மாவுக்கோ ஒரு வயசானவங்களுக்கோ அல்ல படிக்காத ஒரு பையனுக்கோ ஒரு வயசானவருக்கோ கூட அங்கே வேலை வாய்ப்பு கொடுக்கும். எல்லாருமே வேலைக்கு போவாங்க, எல்லாருமே சம்பாதிப்பாங்க, எல்லாருமே அதனுடைய சொந்த காலில் நிற்பாங்க. ஒரு திருவிழா நடத்தும் அது எல்லாமே இல்லை. இப்போ என்னன்னா படித்தவன் வெளியூரில் போய் சம்பாதிச்சுட்டு வந்தால் தான் ஒரு கல்யாணம் பண்ண முடியும், படித்தவன் வெளியூருக்கு போயிட்டு வந்தால் தான் ஒரு காது குத்து செய்ய முடியும். இந்த சூழ்நிலை உருவாக்கிட்டாங்க. எல்லா படித்தவனுக்கும் அவங்களால வேலை கொடுக்க முடியல. அப்போது வெளிநாடு போக வேண்டிய சூழ்நிலை. மொத்தத்தில் இந்த திராவிட கட்சிகள் விவசாயத்தையே இழுத்து மூடிட்டாங்கன்னே சொல்லணும். அதனால தானோ என்னமோ தெரியல, தமிழ்நாட்டில் வந்த முதல் ஊழலே பூச்சிக்கொல்லி மருந்து ஊழல் தான். அதுவும் இந்த திராவிட ஆட்சியில் தான். அமைச்சராக யார் இருந்தாருன்னு சொல்லி கொஞ்சம் மூத்தவங்க யாராவது இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். அது திருச்சிக்காரங்களாக இருந்தால் இன்னும் நல்லாவே தெரியும். தக்காளி வந்து நம்ம ஆளுங்க நம்ம விவசாயிகள் என்ன பண்ணுறாங்க, விலை கிடைக்காதப்ப கொண்டு போய் கொட்டுறாங்க தரையில். முருங்கைக்காய் மரத்தெல்லாம் போன வாரத்தில் எல்லாம் போட்டு அழிக்கிறாங்க, ஏன்னா விலை கிடைக்கல. ஒவ்வொன்றும் வந்து சீசனுக்கு தான் விலை கிடைக்குது, இல்லைன்னா கிடைக்க மாட்டேங்குது. தக்காளினா தக்காளி ஜாம் தயாரிக்கிற ஒரு தொழிற்சாலை, முருங்கைக்கானா முருங்கைக்காயிலிருந்து ஒரு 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 ஃபேக்ட்ரி, அதுலேருந்து தயாரிக்க பவுடர் தயாரிக்கிறது. அது மாதிரி ஒவ்வொன்றுக்கும் நீங்கள் ஒரு ஃபேக்ட்ரி தயார் பண்ணால் அந்த விவசாயி வாழ்வான். அங்கே ஒரு கம்பெனி ஆரம்பிச்சிங்கன்னா அந்த கம்பெனியில் நிறைய பேர் வேலை செய்வான். படித்தவனுக்கும் வேலை கிடைக்கும், படிக்காதவனுக்கும் வேலை கிடைக்கும். அதை ஏற்றுமதி செய்யலாம். ஏற்றுமதி செய்யும் போது நாட்டினுடைய பொருளாதாரம் வளரும். ஆனால் இந்த திராவிட ஆட்சியில் யார் நல்லா வாழ்றா நீங்களே சொல்லுங்கள். சாராய ஃபேக்ட்ரி வச்சுருக்கவன், சாராயம் காய்ச்சறவன், போதை மருந்து விற்கிறவன், சொத்தை எழுதி வாங்குறவன், அடித்து பிடிச்சி வாங்குறவன், ரியல் எஸ்டேட் பண்ணுறவன், இவன் தான் இந்த திராவிட ஆட்சி நல்லா இருக்கான். நீங்கள் மனசாட்சி திட்ட சொல்லுங்கள். இப்போ வர்ற செய்திகளை வச்சு பார்க்கும்போது இந்த குரூப்பு தான் வந்து நல்லா இருக்காங்க. அதுவும் இந்த குரூப் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த திராவிட கட்சிகளை சேர்ந்தவங்களாகவே இருக்காங்க. நம்ம பிரதமர் சொல்கிறாரு, தண்ணீரை சிக்கனமாக மக்கள் பயன்படுத்தணும், நாங்கள் சிக்கனமாக பயன்படுத்துகிறோம். நீங்கள் உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரிஞ்சிருக்காது. ஒரே ஒரு டீ கப்பு தயார் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா 40 லிட்டர் தண்ணி வேணுங்கிறாங்க. ஒரு காரை உற்பத்தி பண்ணணும்னா 4 லட்சம் லிட்டர் தண்ணி வேணும். ஒரு பனியனை உற்பத்தி பண்ணுறதுக்கு 1000 லிட்டர் தண்ணி வேணுன்றாங்க. சும்மா நம்ம சாதாரணமாக பார்க்குறதுக்கு பொருளெல்லாம் அப்படி இருக்குது, ஆனால் தண்ணி செலவு பண்ணாதான் அந்த பொருளை உற்பத்தி பண்ண முடியும். அப்போ அவ்வளோ தண்ணியை செலவு பண்ணி உற்பத்தி பண்ணுற பொருள் யாருக்கு? அந்த பொருளால் வருமானம் எங்கே போகுது? அது தமிழ்நாட்டுக்கு தான் வருதா, வெளிநாட்டுக்கு போதா? உங்களுக்கே நல்லா தெரியும். வெளிநாட்டுக்கு பணம் போகிறதும் இல்லாமல் இந்த திருப்பூர் மாதிரி இடங்கள்ல, கரூர் மாதிரி இடங்கள்ல சாயப்பட்டறைகள்னால வர்ற கழிவுகள்னால முற்றுமா பயன்படாத நிலமாக மாறிக்கிட்டு இருக்கு. எதுக்கு இதெல்லாம் சொல்கிறேன்னா, எதுக்கு இந்த காணொலினா, எப்படியும் மறுபடியும் நீங்கள் அதே கட்சிகளுக்கு தான் ஓட்டு போட போகிறீங்க.
மறுபடியும் மறுபடியும் அவங்க இதே மாதிரி தான் நம்ம தலையில் மிளகா அரைக்க போகிறாங்க. எப்படிலாம் ஏமாந்தீங்க, எப்படிலாம் ஏமாற போகிறீங்கிறத தெரிஞ்சுக்குங்க. மறுபடியும் அவங்களுக்கே ஓட்டு போடுங்க. இந்த மண்ணும் இந்த மலையும் இந்த மொழியும் இந்த வளமும் நல்லா இருக்கும், நீங்களும் நல்லாவே இருப்பீங்க அப்படின்னு வாழ்த்தி விடைபெறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நான் செந்தில், இது TAMIL KOODARAM.
இதெல்லாம் பெருமையா? கடமை, ஒவ்வொருத்தருடைய கடமை.